الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சொர்க்கவாசிகளின் தன்மைகளை குறித்து, வர்ணனை குறித்து, சொர்க்கத்தின் வர்ணனை குறித்து நாம் சில விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் சொர்க்கவாசிகளுடைய அழகை குறித்து மேலும் சில விஷயங்களை நாம் இப்போது பார்க்கலாம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சுனன் திர்மிதி உடைய 2539வது ஹதீஸிலே 2539 நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அஹ்லுல் ஜன்னதி ஜுர்துன் முர்துன் குஹ்லுன் லா யஃப்னா ஷபாபுஹும் வலா தப்லா சியாபுஹும். சொர்க்கவாசிகள் உடலில் முடி இல்லாத நிலையிலும், முர்துன் தாடி இல்லாத நிலையிலும், குஹ்லுன் மை வைக்காமலே கண்களில் மை வைத்தது போல் இந்த நிலையிலும் இருப்பார்கள். லா யஃப்னா ஷபாபுஹும், அவர்களுடைய இளமை என்பது எப்போதும் மங்காது, அழியாது, எப்போதும் இளைஞர்களாகவே இளமை பருவத்திலே அவர்கள் இருப்பார்கள். 33 வயது என்று ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம். வலா தபலா சியாபுஹும், மேலும் அவர்களுடைய ஆடைகளும் தேய்ந்து போகாது. ஆக சொர்க்கவாசிகள் மிக அழகாக இருப்பார்கள். அவர்களுடைய அழகு கூடிக்கொண்டே போகும். அந்த அழகு குறையக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அவர்களை படைத்திருப்பான் என்று சொன்னால், உடலில் முடி இருக்காது. உலகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்களுக்கு குறிப்பாக நெஞ்சிலும் கையிலும் காலிலும் முடி இருக்கும். ஆனால் சொர்க்கத்திலே இப்படி இருக்காது. மாறாக உடலில் உடம்பில் முடி இல்லாதவர்களாகவும், ஜுர்துன் முர்துன் தாடி இல்லாதவர்களாகவும், அதே போல அவர்களுடைய இந்த இளமை பருவம் என்பது, இளமை என்பது எப்போதும் மங்காது.
அவர்களுடைய ஆடைகள் தேய்ந்து போகாது. இப்படி அவர்கள் பரிபூர்ண அழகு கொண்டவர்களாக இருப்பார்கள். இன்னொரு செய்தி அன்பானவர்களே, மிக்தாப் பின் மஅதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக வரக்கூடிய செய்தி இது. சிஃபத்துல் ஜன்னா, சொர்க்கத்தின் வர்ணனை என்கிற நூலிலே அபூ நுஐம் ரஹிமுல்லாஹ் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த செய்தி ஒன்றுக்கு மேற்பட்ட அறிவிப்பாளர்கள் வழியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அறிவிப்பாளர் தொடரிலும் சில பலவீனங்கள் உண்டு. ஆனால் ஒரே செய்தியை பல்வேறு அறிவிப்பாளர்கள் பல வழியாக ஒரே மாதிரி அறிவிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தியாக மாறிவிடும். எப்படி ஒரு வீக்கான ஒரு ஸ்டூடெண்ட், பலவீனமான ஒரு மாணவர் ஒரு விஷயத்தை சொன்னால் நாம் அதை நம்ப மாட்டோம், சரியாக சொல்கிறாரா தவறாக பிழையாக சொல்கிறாரா என்கிற அடிப்படையில். ஆனால் அதே செய்தியை மூன்று பலவீனமான மாணவர்கள், வீக் ஸ்டூடெண்ட்ஸ், தனித்தனியாக அறிவிக்கிறார்கள். ஆனால் மூவரும் ஒரே விதமாக தான் அதை சொல்கிறார்கள் சொன்னால் என்ன அர்த்தம்? என்னதான் பலவீனமான மாணவர்களாக இருந்தாலும் இந்த விஷயத்தை சரியாக கேட்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதுபோல்தான் இது மூன்று வழியாக அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தி. மூன்று அறிவிப்பாளர் தொடரிலும் சில பலவீனங்கள் உண்டு. ஆனால் மூன்று அறிவிப்பாளர் தொடரிலும் சொல்லப்பட்ட செய்தி ஒரே மாதிரியான செய்தி என்கிற அடிப்படையில் அதை ஏற்கலாம் என்கிற அடிப்படையில் அந்த ஹதீஸை நாம் சொல்கிறோம். அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, சிறு பருவத்தில் இறந்திருந்தாலும் சரி, அல்லது வயோதிகம் அடைந்து இறந்து போயிருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயரத்திலே அவர்கள் எழுப்பப்படுவார்கள், சொர்க்கத்தில் அனுப்பப்படுவார்கள். ஆக அவர்களுடைய உயரம், அவர்களுடைய வெளிப்படையான தோற்றம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி இருக்கும். கல்வி ஐயூப், அவர்களுடைய உள்ளம் ஐயூப் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளமாக இருக்கும். அதே போல ஹுஸ்னி யூசுப், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அழகு இருக்கும். முர்தன் முக்கஹலீன், தாடி இருக்காது, ஆண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு தாடி இருக்காது, கண்கள் மை பூசப்பட்ட கண்கள் போல் தெரியும், மை பூசாமலே.
என்பதாக அந்த ஹதீஸில் வந்துள்ளது. ஆக இது பல அறிவிப்பாளர்கள் வழியாக அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கும் காரணத்தினால் இதில் சொல்லப்பட்ட இந்த தன்மைகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். என்ன தன்மை? உயரம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உயரம், உள்ளம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளம், மிக பொறுமையானவர், சகிப்பு தன்மை உள்ளவராக இருந்தவர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அதே போல அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுமையை, சகிப்பு தன்மையை குறித்து என்ன சொல்வது? 16-17 வருடங்கள் ஏறக்குறைய அவர்கள் பொறுமையை கடைபிடித்தார் என்பதாக அறிவிப்புகளிலே பார்க்கிறோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகை குறித்து என்ன சொல்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிஅராஜ் பயணத்திலே பல வானங்களில் பல நபிமார்களை ரசூல் அவர்கள் பார்த்தார்கள். அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாமை ஒரு வானத்தில் நபிகள் நாயகம் பார்த்த அந்த செய்தியை அறிவிக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன், பார்த்தால் எப்படி இருந்தது என்று சொன்னால் பாதி அழகு அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கே கொடுத்து விட்டான் என்று சொல்லும் அளவிற்கு அவ்வளவு அழகாக இருந்தார்கள். அதாவது அழகு என்கிற அந்த விஷயத்தை ரெண்டு பாதியாக பிரித்தால் பாதி அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு, அடுத்த பாதி அழகு அத்தனை உலக மக்களுக்கு பிரித்து அல்லாஹ் கொடுத்து விட்டால் எப்படி இருக்கும்? அப்படி இருந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கிறார்கள். ஆக அந்த அழகு அத்தனை சொர்க்கவாசிகளுக்கும் வழங்கப்படும் என்று சொன்னால் அதை நம்மால் வார்த்தையால் சொல்ல இயலாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை விட பெரிய அளவு என்ன செய்ய முடியாது, நம்மால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகை குறித்து வர்ணிக்க முடியாது. ஆக இது சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஆம், சில செய்திகளிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் போன்ற குரல் சொர்க்கவாசிகளுக்கு இருக்கும். அதே போல மன்னிக்கும் தன்மை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போல் இருக்கும். அஹ்லாக் குணங்கள் விஷயத்திலே நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்கள் இருக்கும் என்று ஒரு செய்தி வருகிறது. அது பலவீனமானது. இந்த தன்மைகளை சொல்வதற்கு ஆதாரபூர்வமான எந்த ஒரு செய்தியும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சொர்க்கவாசிகளுடைய தன்மைகள் என்ன என்பதை அறிந்து அதை ஏற்று நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளில் ஆக்குவானாக. சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கிருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.